முதலமைச்சர் அவர்களே, நீங்க குற்றவாளிகளை கண்ட்ரோல் பண்ணல. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வுல நானும் பொண்ணை பெற்றவன் தான், சீஃப் மினிஸ்டரும் பொண்ணை பெற்றவர் தான். உண்மையான பெயின் அவருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா இதுல வந்து மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும். ப்ரீவியஸா நடந்த நிறைய ரேப்ஸ்ல, ப்ரூட்டல் ரேப்ஸ்ல நீங்க நடவடிக்கை எடுக்காதனாலதான் குற்றவாளி நம்ம வெளியே வந்தா தப்பிச்சிருவோன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அவன் குற்றம் செய்யாம வீட்டுல என்ன தலாரி போட்டு தூங்கிட்டா இருப்பான். முதலமைச்சர் அவர்களே, நீங்க குற்றவாளிகளை கண்ட்ரோல் பண்ணல. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வுல அந்த சார் யாரு கண்டுபிடிச்சீங்களா? 20 வருஷம் தண்டனை. சாமி சார், அதாவது GS மணி சார் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் மோகன்தாஸ் சார்லாம் வந்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. கொடுமையான தண்டனை. இந்த மாதிரி ரேப்புக்கெல்லாம் கொடுமையான தண்டனை இருந்தாதான் நேற்று அந்த coimbatore ல அந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. இதுக்கெல்லாம் மெயின் ஃபார்முலா என்ன? போதை. அதாவது தமிழ்நாட்டில் 38,000, சென்னையில 38,000 கடையில இருந்து கஞ்சா எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ரெஸ்டோ பாரு. எதுக்குடா தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமி ஆக்கி வச்சிருக்கிறீங்க?
அவரை
அவர் பரவாயில்ல,
கை வச்சாதான் நல்லது.
அவர் கேமராவுக்கு இதாக இருக்கு. ஓகே, இல்லை இது அப்பதான் வாட்டம் இருக்கு சார். ஓகே. உலக tamil மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள், மூத்த இளைய வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் மாணவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல் கட்டமாக அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை பற்றி பேசணும்னு இன்னைக்கு வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முக்கியமான பதிவை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதாவது என்னன்னா வந்து coimbatore ல நேற்று நடந்த இன்சிடென்ட், அதாவது அந்த ப்ரூட்டல் ரேப் ரொம்ப கொடுமையாக இருந்தது. அதாவது நானும் பொண்ணை பெற்றவன் தான், சீஃப் மினிஸ்டரும் பொண்ணை பெற்றவர் தான். உண்மையான பெயின் அவருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதில் வந்து மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும். ப்ரீவியஸாக நடந்த நிறைய ரேப்ஸில், ப்ரூட்டல் ரேப்ஸில் நீங்கள் நடவடிக்கை எடுக்காதனால தான் குற்றவாளி நம்ம வெளியே வந்தால் தப்பிச்சிருவோன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அவன் குற்றம் செய்யாமல் வீட்டில் என்ன தலாரி போட்டு தூங்கிட்டா இருப்பான். குற்றவாளிகளை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் குற்றவாளிகளை கண்ட்ரோல் பண்ணல. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வுல அந்த சார் யாரு கண்டுபிடிச்சீங்களா? 20 வருஷம் தண்டனை. சாமி சார், அதாவது GS மணி சார் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் மோகன்தாஸ் சார்லாம் வந்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. ஆனா அந்த தண்டனை போதாது, ரொம்ப கொடுமையான தண்டனை. இந்த மாதிரி ரேப்புக்கெல்லாம் கொடுமையான தண்டனை இருந்தாதான் நேற்று அந்த coimbatore ல அந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. இதுக்கெல்லாம் மெயின் ஃபார்முலா என்ன? போதை. அதாவது தமிழ்நாட்டில் 38,000, சென்னையில 38,000 கடையில இருந்து கஞ்சா எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ரெஸ்டோ பாரு. எதுக்குடா தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமி ஆக்கி வச்சிருக்கிறீங்க? கவர்மெண்ட்டுக்கு மனசாட்சியே கிடையாதா? நீங்க என்ன சொல்லி பதவி ஏற்றீங்க? செக்ஷன் 100, செக்ஷன் 164 நீங்க என்ன சொல்லி கவர்னர் உங்களை பதவி ஏற்றாரு?
இந்தியன் ஆக்ட் படி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆக்ட் படி என்ன நீங்க பதவி ஏற்றீங்க? ஊழல் இல்லாத ஆட்சி நீங்க நடத்துவேன்னு சொன்னீங்களா? லா அண்ட் ஆர்டர் எங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா? முதலமைச்சர் அவர்களே சொன்னீங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ரூல்ஸ் அண்ட் ரைட்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. கரெக்டா? என்ன கேட்டேன்னா என்னோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதுன்னா, கவர்னர் அங்க புலம்பிட்டு இருக்கிறாரு ரூம்ல. செக்ஷன் 335ல உங்களை எல்லாம் டிசால்வ் பண்ணணும்னு விருப்பப்படுறாரு. எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய கன்சிடரேஷன், மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு நீங்க தரணும். நீங்க செய்யற ஒரே ஒரு நல்ல காரியம், உங்க ஆட்சியை கலைச்சிட்டு போங்க. உங்க ஆட்சியில மந்திரிகளாலேயோ முதலமைச்சராலேயோ அந்த டெப்டி சிஎம் ஷார்ட்ஸ் போட்டு சுத்துறாரு, அந்த டெப்டி சிஎம்னாலேயோ யாருக்கு எந்த வித ரெமடியும் கிடையாது. நீங்க எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போங்க. நாங்க ஒரு 5 மாசம் பீஸ்ஃபுல்லா சைக்காட்ரிக்கை பாக்குறோம். ஏன்னா தமிழக மக்கள் எல்லாமே மன உளைச்சல் இருக்கும். எங்க பார்த்தாலும் தகராறு, எங்க பார்த்தாலும் அரசியல்வாதிகள் தான் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு உயிரை பிடிச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா தமிழக மக்கள் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்டா. இல்ல நான் ஒரு வேலை பேசுறது தப்பா நினைக்காதீங்க. தமிழக மக்கள் பீஸ்ஃபுல்லா இருக்கணும். நாங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னா நீங்க ஆட்சியை டிசால்வ் பண்ணணும். கவர்னருக்கு எங்களுடைய ஹம்பிள் சப்மிஷன் 355 ஆக்ட்ல நீங்க கண்டிப்பா உடனடியா இதை வந்து இந்த கவர்மெண்ட்டை டிசால்வ் பண்ணுங்க. நான் ஏதோ டாபிக் வந்து ஏதோ பேசுற மாதிரி இருக்கு. எதுக்கு சார் இத்தனை ரெஸ்டோ பாரு? தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமியா இருக்குன்னு விருப்பப்படுறீங்களா? எங்க பார்த்தாலும் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, எங்க பார்த்தாலும் அட்வொகேட் கொலை. வழக்கறிஞர் சட்ட பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்கிட்டா அட்வொகேட்ஸ் எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அவன் வந்து லாவை பேசுவான், சட்டத்தை பேசுவான். சார் பொறுப்பு டிஜிபி எதுக்கு சார்? பொறுப்பா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கா? கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க பியூரோக்ரசி, இண்டிபெண்டன்ட் பியூரோக்ரசி இருக்கு உங்களுக்கு தெரியுமா? போலீஸ் அதிகாரிங்க இருக்கிறீங்கன்னா போலீஸ் அதிகாரிக்கு தெரியுமா உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் பியூரோக்ரசி இருக்கு? நீங்க போய் சொம்படிக்காதீங்க அரசியல்வாதிக்கு. பொறுப்பு டிஜிபி, அதாவது உங்களால ஒரிஜினலா ஒரு டிஜிபியை ஃபிக்ஸ் பண்ண முடியாதா? பொறுப்பு டிஜிபி தான் வச்சுப்பீங்களா நீங்க? அசிங்கமா இல்ல? நல்ல மனிதர், இப்ப இருக்க டிஜிபி நல்ல மனிதர், அதை தவறா சொல்ல. பொறுப்பு டிஜிபி எதுக்குங்க? கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பா இருக்கணும்ல. ரொம்ப கேவலமா இருக்குங்க சார். இந்த அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக கொண்டு வரணும். நேற்று வந்து சுஷில் குமார் சொல்லிட்டு லாஸ்ட் 2 months 3 monthsக்கு முன்னாடி சுஷில் குமார் மதுரை பெஞ்சில் லார்ட்ஷிப் வந்து நல்ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை வந்து பார் கவுன்சிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பார் கவுன்சில் இருந்து உடனே கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க. எதுக்கு பார் கவுன்சில் டிலே பண்றீங்க? சோக்காஸ் நோட்டீஸ்லாம் வேகமா அனுப்புறீங்களா? கொளுத்து சண்டை, சின்ன வந்து வாய்க்கா சண்டை, பம்பு தகராறுல சண்டை, கையை எடுத்து கிழிச்சிட்டா சோகாஸ் நோட்டீஸ் 1500 ரூபா பே பண்ணா சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிருக்கீங்களா பார் கவுன்சில்ல? அசிங்கமா இல்ல? 25 பேர் எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க மக்கள்? வழக்கறிஞர் போன தடவை 90,000 வழக்கறிஞர் தான், இப்போ 1.5 லட்சம் 1,80,000 வழக்கறிஞர் இருக்கான். எதுக்காக உங்களை தேர்ந்தெடுத்தா? 25 பேர்ல ஒருத்தர் கூட திராணி இல்லையா? எப்படிங்க உங்களுக்கு தைரியம் வந்தது சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு? டிசிப்ளின் ஆக்ஷன் எடுறா, எடு, டிசிப்ளின் ஆக்ஷன் எடு. எப்ப எடுக்கணும்னா அட்வொகேட் நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு எந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு வழக்கறிஞருக்கு நீங்க கொடுக்கணும்.
வழக்கறிஞருக்கு அதே அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். நீங்க சாதாரண காவல்துறையினருக்கெல்லாம் குவார்டர்ஸ் கொடுக்குறீங்க, ஏன் நம்ம அட்வொகேட் சீனியர்ஸ்க்கு குவார்டர்ஸ் கொடுக்க கூடாதா? கொடுக்க கூடாதா? அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2021 வந்தது. அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2021 வந்து இது வரைக்கும் அந்த மசோதாவை பாஸ் பண்ணீங்களா? அந்த பில்லை பாஸ் பண்ணீங்களா? கவர்மெண்ட் 4.75 வருஷம் ஆச்சு, இன்னும் 5 மாசம் நீங்க ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க, பீஸ்ஃபுல்லா இருக்கும். அட்லீஸ்ட் உங்களால அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வர முடியாது, எம்எல்ஏ சாலையோ எம்பி சாலையோ கொண்டு வர முடியாது. அதாவது மக்கள் உங்களுக்கு எதுக்காக ஓட்டு போட்டா? கலவர பூமியை வச்சுக்கிறதுக்கா? நாட்டை சுடுகாட்டா வச்சுக்கிறதுக்கா? ஏங்க கவர்மெண்ட்டுக்கு தெளிவா சொல்றேன், வெள்ளிக்கிழமை நாங்க வந்து திருப்பி ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம், மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு நீங்க தயாரா இருங்க. அதாவது மக்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்றேன், இதே டெல்லி, அதே ஒரு கர்நாடகா, அதே மாதிரி ராஜஸ்தான், எல்லா இடத்துலயும் அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் ஏங்க வரல? ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்க தனிப்பட்ட முறையில் போய் பார்த்துக்கீங்க. ஏன் வந்து அட்வொகேட்டை நீங்க சிதைக்கிறீங்க? அட்வொகேட் வாழ்க்கையை ஏன் கெடுக்கிறீங்க? வழக்கறிஞர் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நோபல் ப்ரொஃபஷனுங்க. ஆர்மியில இருக்க ஆர்மி பீப்புளை நீங்க சல்யூட் பண்ற மாதிரி நாங்க வந்து பார்டருக்குள்ள இருக்கிறோம், அவன் பார்டர் வெளியில இருக்கிறவங்க நீங்க சல்யூட் பண்றீங்களா, அதே மாதிரி தான் நாங்களும். நாங்க மக்களுக்காக போராடுறோம். இது ஒரு நோபல் ப்ரொஃபஷன், மக்களுக்காக போராடிட்டு இருக்குங்க. 10 கேஸ் 10 வழக்கு போடணும்னா 9 வழக்கு எங்களுக்கு பிரச்சனைங்க. ஆப்போசிட் பார்ட்டி எங்களை அகைன்ஸ்டா பாக்குறான், அந்த கிளைண்ட்டை கூட விட்டுறான், எங்களை தான் பாக்குறான். எங்களுக்கு பாதுகாப்புன்றதே கிடையாது. உங்களால பாதுகாப்பு உறுதி செய்ய முடியுமாங்க கோர்ட்ல? இல்ல எங்களுக்கு ஒரு த்ரெட் இருந்தா உங்களால போலீஸ் பாதுகாப்பு போட முடியுமாங்க? இல்ல நான் செத்துட்டேன்னா 15 லட்ச ரூபா உங்களால கொடுக்க முடியுமாங்க? என் கை கால் போச்சுன்னா 15,000 ரூபா மாசம் என் வீட்டுக்கு கொடுக்க முடியுமாங்க? இதெல்லாம் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல இருக்கு. அதனால தான் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வாங்கன்றேன். கவர்மெண்ட் நீங்க பண்ண மாட்டீங்க. நல்ல வேலை லார்ட்ஷிப், அதாவது லார்ட்ஷிப்புக்கு தெரியும், 100ல 2 பேர் தான், 2% தான் லார்ட்ஷிப் ஆக முடியும். எங்களுடைய தலைவர்களுக்கு, எங்களுடைய ஹானரி லார்ட்ஷிப்புக்கு தெரியும். அவங்க அந்த பெயினை புரிஞ்சுக்கிட்டு மதுரை பெஞ்சில் அதை ஸ்பீடாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை எதுக்கு லார்ட்ஷிப் பண்ணும்? ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து வழக்கறிஞருக்கு அகைன்ஸ்டாக போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் அத்தனை பேருமே அந்த பொண்ணுக்கு நடந்த இன்சிடென்ட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால போர்க்கால அடிப்படையில் அந்த பொண்ணுக்கு உண்டான ரெமெடியை உடனே கொடுங்க. அனைவருக்கும் நன்றி. சீனியர் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற அவலங்களுக்கு தமிழக முதலமைச்சர், திமுக அரசாங்கம், துணை முதல்வர், தமிழக காவல்துறை, தமிழக அமைச்சர்கள் அனைவரும் வெட்கி தலைகுனிய வேண்டும். இன்றைக்கு பெண்களுக்கு வீதியில் பாதுகாப்பில்லை, கல்லூரி மாணவிக்கு பாதுகாப்பில்லை, பள்ளி மாணவிக்கு பாதுகாப்பில்லை, அதாவது சிறார்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, தாய்மார்களுக்கு பாதுகாப்பில்லை, நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பில்லை. வழக்கறிஞர்களை வெட்டுவதும் கொலை செய்வதும் அப்பாவி இளம் பெண்களை, கல்லூரி பெண்களை, பள்ளி குழந்தைகளை கற்பழித்து சீரழிக்குவதும் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் யார் என்று பார்த்தால் தொடர் குற்றங்களை புரிபவர்கள். இவர்கள் எப்படி சுதந்திரமாக இந்த தமிழகத்தில் சுற்றித் திரிகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு குற்றவாளிக்கு பின்னாலும் 10-20 வழக்குகள். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்கார வழக்கில் அந்த குற்றவாளிக்கு பின்னணியில் 35 கிரிமினல் வழக்குகள். தற்போது கோயம்புத்தூரில் நடந்த அந்த கல்லூரி மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் தொடர்புடைய அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக ஏற்கனவே 4-5 குற்ற பின்னணி உள்ளது. இப்படி குற்ற பின்னணி உள்ளவர்கள் அனைவரும் சுதந்திரமாக இந்த தமிழகத்தில் சுற்றித் திரிந்து அப்பாவி இளம்பெண்களையும் பள்ளி குழந்தைகளையும் கல்லூரி மாணவிகளையும் கற்பழிப்பதற்காகத்தான் இந்த திமுக அரசாங்கத்தை மக்கள் தேர்ந்தெடுத்தார்களா? இதற்குத்தான் தமிழக ஆளுநர் இவர்களுக்கு ஆர்டிகல் 164 பிரகாரம் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்களா? ஏன் இந்த அரசாங்கம் இந்த சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத இந்த அரசாங்கத்தை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தை ஏன் ஆர்டிகல் 355 பயன்படுத்தி ஏன் ஆளுநர் அவர்கள் இந்த அரசாங்கத்தை கலைப்பதற்கு பரிந்துரை செய்யக்கூடாது? ஏன் அல்லது சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட, பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, பள்ளி மாணவிகள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, கல்லூரி மாணவிகள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, குழந்தைகள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாவது ஏன் இந்த அவசர நிலை பிரகடனப்படுத்தி ஏன் மத்திய அரசு இந்த துறையை ஏன் கையில் எடுக்கக்கூடாது? இதே நிலை தொடர்ந்து நடக்குமேயானால் இதற்கு யார் உத்தரவாதம் தருவது? அரசியல் அமைப்புக்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்கள், ஆன்சரபிள், அனைவரும் பதில் சொல்லக்கூடியவர்கள். இந்த அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆளுகின்ற முதலமைச்சர், துணை முதல்வர், மந்திரிகள், கேபினெட் அமைச்சர்கள், காவல்துறை தான் இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். தொடர்ந்து குற்றச்சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குற்றத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டிய காவல்துறை, குற்றம் நடக்காமல் தடுக்கப்பட வேண்டிய இடத்தில் இருக்கின்ற காவல்துறை ஒட்டுமொத்தமாக செயலிழந்து விட்டது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள உள்துறை செயலிழந்து விட்டது. உள்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் செயலிழந்து விட்டார். அதனால் ஒட்டுமொத்த தமிழக மெஷினரி, அரசு எந்திரம் செயலிழந்து கிடக்கிறது. செயலிழந்து கிடக்கின்ற இந்த அரசு எந்திரத்தை பயன்படுத்துவதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அதனால் இந்த அரசாங்கத்தை கலைத்துவிட்டு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மீண்டும் ஒரு தேர்தலை வைத்து மக்களின் வாக்குகளை பெற்று மீண்டும் ஒரு நல்லாட்சியை வர வேண்டும். இல்லையேல் மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம், அதாவது அவசர நிலைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை தமிழக மக்கள் தொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதற்கு வழக்கறிஞர் பெருமக்கள் பெருமளவில் ஒத்துழைப்பு தர வேண்டும். இன்றைக்கு வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடையாது.
எல்லா சட்ட வழக்குகளிலும் எல்லா ஆக்டுகளிலும் சட்டத்திலும் ஒரு வழக்கு தொடுப்பதற்கு கால அவகாசம் உண்டு. ஆனால் வழக்கறிஞர்களுக்கு எதிராக ப்ரொஃபஷனல் மிஸ்கான்டக்ட் என்று சொல்லக்கூடிய வழக்குகளை தொடுப்பதற்கு எந்த விதமான கால அவகாசமும் கிடையாது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வழக்கறிஞர் ஏதாவது துறை ரீதியாக அவர் அலுவல் ரீதியாக ஏதாவது ஒரு தவறு நடந்திருந்தால், குற்றச்சாட்டு இருந்தால், குற்றம் யாருமே அவர் அந்த குற்றம் சம்பந்தமாக 40 வருடம் கழித்து கூட அவர் மீது வழக்கு தொடுக்கலாம். சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஏனால் limitation, there is no limitation to initiate professional misconduct disciplinary proceedings initiate பண்ணுறதுக்கு லிமிடேஷன் கிடையாது. ஸோ இதையெல்லாம் கொண்டு வரணும், சட்டத்தில் கொண்டு வந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும். குறைந்தபட்சம் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய சட்டங்களை கொண்டு வர வேண்டும். லிமிட்டேஷனை ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்கள் நீதிமன்றங்களை இதுக்கு வழிவகுத்து வகை செய்து தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. வழக்கறிஞர்கள் மீது உடனடியாக வழக்குகள் பதிவு செய்து அவர்களை சஸ்பெண்ட் செய்கின்ற இடத்தில் இருக்கும் பார் கவுன்சில் வந்து இது போன்ற வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பான சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று தாழ்மையான கருத்தை வைத்து என் வாதத்தை
எதுவுமே இது வரைக்கும் ஆட்சி கலைப்பு நடக்கல. இது சாத்தியமாகுமா தமிழ்நாட்டில்?
இல்ல சட்டத்துல என்ன இடம் இருக்குன்னா, ஆளுநர் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு அரசுக்கு ஆளுநர் ஆர்டிகல் 164 பிரகாரம் முதலமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். முதலமைச்சர் பரிந்துரையின் பேரில் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அது எதுக்காக பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அரசாங்கம் ஊழல் ஆட்சியும் மக்களுக்கு நல்லாட்சியும் அரசியல் அமைப்புக்கு கட்டுப்பட்டு சட்டத்துக்கு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் ஏற்கின்ற உறுதிமொழிக்கு அவர்கள் செயல்பட வேண்டும். அப்படி அரசு மாநில அரசு அந்த